ரவிசங்கர், பிரதமர் பேசக்கூடியது மத ரீதியாக பிளவுபடுத்தக்கூடியது, வளர்ச்சியை தானே பேசணும். வளர்ச்சிக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? இப்ப கடைசியாக அவர் கேட்டது உட்பட இன்னைக்கு பெரும்பாலும் எல்லாரும் தங்களுடைய, அதாவது அவர்கள் சேமிப்பை, ஒன்று சேமிப்பே இன்னைக்கு செய்ய முடியல, இல்லை சேமிப்பை அடகு கடைகளில் கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு சூழலாகத்தான் இருக்கிறது. ஆனால் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து பிரதமர் பரப்புரையில் அதிகம் பேசுகிறாரா அப்படிங்கிறது தான் சரவணன் வைக்கக்கூடிய வாதம்.
இந்த பிரதமருடைய பேச்சு மேபி ராஜஸ்தான் அண்டு அலிகார் அங்கே ரெண்டுத்தில் நடந்த இதில் காங்கிரஸ் ராகுல் காந்தி என்ன பேசினார், அதுக்கு அவர் வந்து பேசியிருக்கார். என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, இவங்க நடத்துகிற ஃபைனான்ஷியல் சர்வே மூலம், அது திரும்பி நான் ரிப்பீட் பண்ண வேண்டாம், ஓகே. அதில் இவங்க உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் கான்ஃபிஸ்கேட் பண்ணி மற்றவங்களுக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. யாருக்குனால் ஊடுருவல் பண்ணவங்களுக்கு அண்டு நிறைய குழந்தைகள் வைத்திருக்கவருக்கு. அதுதான் இப்போ சர்ச்சைக்குரிய பேச்சாக மாறிவிட்டது. அந்த சர்ச்சைக்குரிய பேச்சு வரும்பொழுது இதில் வந்து ஊடுருவல் அப்படிங்கிறதையும் அதே சமயத்தில் நிறைய குழந்தைகள் வைத்திருக்க அப்படிங்கிறதையும் ஒரு மதத்தை குறிப்பிட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். அதாவது ஊடுருவல், அது நம்ம இங்கிலீஷில் பார்த்து இல்லீகல் மைக்ரன்ட்ஸ், நம்ம நாட்டுக்குள்ளே வெளிநாட்டிலிருந்து வந்ததுனால, குடியுரிமை பெறாமல் வந்ததுனால இங்கே ஏற்கனவே இருக்கிற மக்களுக்கு வேலைவாய்ப்பு போகும், கல்வி அறிவு போகும், சம்பாதிக்கக்கூடிய மற்ற திறன் போகும். அதனால் அந்த இல்லீகல் மைக்ரன்ட்ஸுன்னு சொல்கிறாங்க. அதுதான் ஊடுருவல்.
இருக்கிறவங்களுக்கே வேலை வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு தானே அவங்க தொடர்ந்து கேட்குறாங்க. ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை எங்கே கொடுத்தீர்கள் அப்படின்னு கேட்குறாங்களே அவங்க.
சார், ஆண்டுக்கு 2 கோடி கொடுக்குறேன்னு அப்படின்னு இவர் சொன்னது வந்து எல்லா ஜாபுமே ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபோ இல்லை ப்ரைவேட் அண்ட் பப்ளிக் செக்டர் மற்ற கம்பெனிஸ் அதில் எடுத்துக்க கூடாது. அதே சமயத்தில் உங்களுக்கு ப்ரைவேட்டாக உங்களுக்கு ஸ்டார்ட் அப் பண்ணுறீங்க, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி வைக்கிறீங்க, மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் வைக்கிறீங்க, அதுக்கெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்களா லோனு? இப்போ பேங்க்கில் மெயினாக இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, காங்கிரஸ் பீரியடில் இருந்திருக்கு லோன் கொடுக்கறதுங்கிறது. இப்போது இந்த பிஜேபி பீரியட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முத்ரா யோஜனா லோனு ஒரு ஸ்கீம் இருக்குது.
அதை என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ காங்கிரஸ் பீரியட்ல எம்எஸ்எம்இ செக்டாருக்கான பேங்க் லோன்ஸ் இப்பயும் இருக்கு, இப்போ முத்ரா லோன்ஸை நீங்க குறிப்பிடுறீங்க. ஒரு அரசு செயல் திட்டங்கள் நலத்திட்டங்கள் மூலம்தான் வந்து ஏழைகளுடைய வாழ்வாதாரத்தையும் உத்தரவாதப்படுத்தணுமே தவிர அவங்களுக்கு லோன் கொடுக்குனா அவங்க திரும்ப அந்த லோனை கட்ட போறாங்க. அது வந்து ஒரு பேங்க் செய்யற வேலை தானே, கடன் கொடுக்குற ப்ராசஸ்ங்கிறது ஒரு பேங்க் செய்யற வேலை தானே அப்படின்னு கேட்குறாங்க அவங்க.
இல்லை, அந்த லோனு மூலம் நான் ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறேன், எனக்கு வந்து ஒரு 10 லட்சம் வரைக்கும் உண்டு, வாங்கலாம். என்னுடைய திறமை தேவை அதை பொறுத்து அந்த 10 லட்சம் ரூபாயில் வாங்கி ஒரு இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறேன்னா நான் ஒரு 15-20 பேருக்கு வேலை கொடுப்பேன். இப்போ வேலைவாய்ப்பை பற்றி பேசும்பொழுது சொல்கிறேன், ஓகேவா? ஸோ நலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கும் ரேஷன் ஷாப்பில் லாஸ்ட்டு 5 years 80 crores பீப்புளுக்கு ஃப்ரீ ரேஷன் கொடுத்தது. இன்றைக்கு அந்த நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸ்க்கு அந்த ஃப்ரீ ரேஷன் ஸ்கீமை எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க.
ஒரு பக்கம் நம்ம 80 crore people, அதாவது 80 கோடி பேருக்கு ரேஷன் கொடுக்குறோம், இன்னொரு பக்கம் 25 கோடி பேரை வறுமையிலேருந்து மீட்டிருக்கிறோம். இந்த ரெண்டு நம்பரை எப்படி நாம பார்க்கறது?
இதை நம்ம ரேஷன் இன்றைக்கி கொடுக்கறது வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு மட்டும் ரேஷன் கொடுக்கல, எல்லாருமே வாங்குகிறோம். நான் வாங்குகிறேன், நீங்கள் வாங்குறீங்க, தெரியல, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எல்லாருமே வந்து ரேஷன் கார்டுன்னு இருக்கிறத போய் வாங்குகிறோம்.
எல்லாருக்கும் உண்டு.
இதை வந்து எந்த கவர்மெண்ட் வந்து
இங்கேயும் வந்து அரிசி கார்டு சர்க்கரை கார்டுன்னெலாம் வச்சிருக்காங்க இல்லையா?
வச்சுருக்காங்க, கண்டிப்பாக இருக்கு.
அரிசி கார்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்ப நீங்க சொல்ற அந்த 5 ஆண்டுகளுக்கு அங்க அப்படியான அரிசி கார்டு சர்க்கரை கார்டு சிஸ்டம்லாம் இல்லை. எல்லாருக்கும் கொண்ட கடலை, கோதுமை, அரிசி, அது என்னென்ன தேவையோ அதை கொடுப்போம் அப்படின்றது தான் இப்போ அவங்க வந்து கோவிடுக்கு அப்புறம் அந்த ஸ்கீமை அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அதை தான் திரும்பவும் இன்னும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டிப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
நீட்டிப்போன்னு சொல்கிறாங்க.
அப்படி இருக்கும்போது அப்ப அது வறுமை கோட்டில் உள்ளவங்க கணக்கீடு தானே, அதுவும் பிலோ பாவர்ட்டி லைன் தானே.
அது அதான் நம்ம இல்லை, வறுமை கோட்டு கீழே மட்டும் இல்லைன்னு நான் சொல்ல வரேன். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, 25 கோடி பீப்புள், அது ப்ளஸ் இந்த 80 கோடியை கம்பேர் பண்ணுறீங்க. அந்த மாதிரி கம்பேர் பண்ணும்பொழுது 80 கோடி ஜனங்களுக்கு எல்லாருமே வறுமை கோட்டு கீழே தான் இருக்காங்களா? இதை வந்து அரசாங்கம் ஆர் எந்த ஒரு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்ணி இல்லை வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கவங்களும் இதை வாங்குறாங்க அப்படின்னும் அந்த அளவுக்கு ப்ரிஷியஸ் ரீசோர்சஸ் நம்ம கையை விட்டு போயிடுறது. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும், அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதில் யாராவது எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னும் அரசாங்கம் முன்னே இருந்து அதை கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்க செய்யணும். ஸோ இப்போ இந்த ரேஷன்
நாட்டுடைய மொத்த பொருளாதார வளங்கள் இந்த நாட்டில் ஒரு 20 பேர்கிட்ட தான் இருக்கு, அதிகமா இருக்கு அப்படின்னு ராகுல் காந்தி பேசுகிறார் பரப்புரைகள் எல்லாம்.
இது வந்து ஒரு இன்றைக்கி ஒரு அதானி, ஒரு அம்பானி, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் பீரியடில் டாட்டா, பிர்லா, என்னைக்கு பார்த்தாலுமே டோட்டல் பாப்புலேஷனில் மேபி 4% 5% டாப் ரிச் பீப்புள் இருப்பாங்க. ஈவன் அமெரிக்காலையும் இன்றைக்கி அதே தான்.
இப்போ நீங்கள் அந்த எக்கனாமிக்ஸ் சொன்னீங்க இல்லையா, அந்த எக்கனாமிக்ஸ் அவர் சொல்கிறார், இதே இதில் அமெரிக்காவில் பர்சன்டேஜ் 223% மேலே இந்த மாதிரி இருக்குது. பர்டிகுலர் ரிச் பீப்புள்கிட்ட கான்சன்ட்ரேட் ஆகி இருக்குது அந்த வெல்த்து அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய இண்டஸ்ட்ரின்னு ஆரம்பிக்கும் பொழுது யார் யார் பெரிய கார்ப்பரேட் இவங்களோ கண்டிப்பாக அவங்க கிட்ட மேலே மேலே
இல்ல, அவர்கள் வந்து வைத்திருக்கிற பணத்தை இரட்டிப்பாக்குறாங்க, மூன்றாக்குறாங்கிறதெல்லாம் நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. ஆனால் என்ன கேள்வினா, சாமானியர்களை தூக்கிவிட்ட இடத்திலிருந்து விவசாயிகள் ஒரு பக்கம் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப உங்களால் வேலை கொடுக்க முடிந்திருக்கிறதா? சாமானியர்களுக்கான நலத்திட்டங்கள் இத்தனை. இப்ப காங்கிரஸ் சொல்றாங்க, நாங்க மகாலட்சுமின்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. 1 lakh அந்த கொடுப்போம் அப்படின்னு ஒரு ஸ்கீமை சொல்றாங்க. அவங்க கடந்த முறையுமே வந்து அவங்க இதே மாதிரி ஒரு ஸ்கீமை அனௌன்ஸ் பண்ணாங்க. அதை வந்து நாங்க பிரிச்சு மந்த்லி எவ்வளவா கொடுக்க போறோம் அப்படின்றதுக்கு ஒரு இயருக்கான ஒரு கணக்கு சொன்னாங்க. அப்படியான ஒரு தேர்தல் வாக்குறுதியாக ஏன் பாஜக இந்த முறை கொடுக்கலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
பாஜக அவங்க தேர்தல்களில் எந்த ஒரு ஃப்ரீ பீஸும் இலவசமும் கொடுக்கவில்லை. ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். இந்த மகாலட்சுமி ஸ்கீம் அப்படிங்கிறது காங்கிரஸ் இதில் ஒரு ஃபைனான்ஷியல் இதில் இருந்ததுனால சொல்கிறேன். ஏன்னால் 1 லட்சம் புவர் ஃபேமிலிக்கு ஆண்டுக்கு 1 லட்சம். நம்ம இந்தியாவில் மொத்தம் 140 கோடி ஜனங்க, அதில் ஒரு 70 கோடி ஆண்கள்னு வச்சுங்க, மீதி 70 கோடி பெண்கள். முதல்ல இவங்க கொடுத்தது ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆண்டுக்கு 1 லட்சம் நாங்கள். இப்போ அதை மாற்றிட்டு ஃபேமிலின்னு சொன்னாங்க, தப்பு இல்லை. ஸோ எவ்வளோ புவர் ஃபேமிலி இருப்பாங்க? ஒரு 10 கோடி எடுத்துக்கலாமா? இல்லை ஒரு 8 கோடி புவர் ஃபேமிலி எடுத்துக்கலாமா? 8 கோடி ஃபேமிலிக்கு வருஷத்துக்கு 1 லட்சம் நாள் 8 லட்சம் கோடி இலவசமாக கொடுக்கணும். நம்மளுடைய வர இயர்லி பட்ஜெட்டே 32 லட்சம் கோடி, 33 லட்சம் கோடி தான். அதில் 8
இதே கேள்வியை முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. இதற்கான கால்குலேஷனும் எங்க கிட்ட இருக்கு. நாங்கள் எதை வந்து எங்கெல்லாம் வந்து காஸ்ட் கட்டிங் டெபிசிட் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்து தான் நாங்கள் இதை செய்வோம்னு உறுதியளிக்கிறோம்னு சொல்றாங்க.
அதை அவங்க சொல்லணும். பின்னாடி எங்களால் பண்ண முடியும்னா தப்பில்லை, ஓகே பண்ணுங்க. Because deficit ஃபைனான்சிங்னு ஒன்று பட்ஜெட்டில் இருந்தால் அது எந்த அளவுக்கு எக்கானமியை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட் சிதம்பரம் ஐயா அவருக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால் எனி ஸ்கீம் நீங்கள் கொண்டு வரும்பொழுது பட்ஜெட்டில் அலோகேஷன் பண்ணணும், ரீசோர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கா பார்க்கணும். இப்போது பிஜேபி அவங்க மேனிஃபெஸ்டோவில் என்ன கொடுத்தாங்க அப்படின்னா மெயின்லி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆக்டிவிட்டீஸ் நிறையா இது கொடுத்துருக்காங்க. அதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா 3 இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்கிறாங்க.
Physical infrastructure, logical infrastructure, social infrastructure. So always any nation infrastructure அதில் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா அதுலேருந்து வர ரிட்டர்ன் தான் அந்த கண்ட்ரியோட எக்கானமியை பூஸ்ட் பண்ண போகிறது.
இப்ப காங்கிரஸோ அல்லது வேறு எக்ஸ்ஆர்வை, நான் காங்கிரஸ்னு கூட எடுத்துக்கல, யார் வந்தாலுமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை செஞ்சுதான் ஆவாங்க. இப்ப தமிழ்நாட்டிலையும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த உட்கட்டமைப்பு தான் இங்க நிக்க வைக்குது பொருளாதாரத்தையோ அல்லது மற்ற விஷயங்களுக்கோ. மிகப்பெரிய பேஸா இருக்கிறது உட்கட்டமைப்பு தான். இந்தியா முழுவதும் உட்கட்டமைப்பு தான். இந்த 10 ஆண்டுகள்ல உட்கட்டமைப்பு வளர்ந்திருக்குதானா? கண்டிப்பா வளர்ந்திருக்கிறது. ஆனால் அது முக்கியமான சாதனைகளாக நிற்கிறதானா? ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ரோடு போடுறது, சாலை வசதியை மேம்படுத்துறது, பாலம் கட்டுறது, தண்ணி அடிப்படை தேவையான குடிதண்ணீர் கொடுக்கறது, இது எல்லாமே உட்கட்டமைப்போட பேஸ். இது எந்த ஆண்டு எந்த அரசு இருந்தாலும் செய்யத்தானே போகுது தொடர்ந்து.
எவ்வளோ செய்கிறோங்கிறது முக்கியம். எந்த அளவுக்கு, அதாவது நான் வந்து என்னுடைய டோட்டல் பட்ஜெட் அலோகேஷனில் ஒரு 10% தான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறேன் ஒரு கவர்மெண்ட், எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்னொரு கவர்மெண்ட் 25% இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணுறேன் அப்படின்னா அந்த அளவுக்கு கண்ட்ரியோடைய எக்கானமி எவ்வளோ சீக்கிரத்தில் முன்னுக்கு வரும். எனி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது என்ன கொடுக்கும்னால் வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை வரவங்க இங்கேருந்து இந்த அளவுக்கு infrastructure, railway infrastructure, airways, தென்
நான் ரயில்வேக்கு இப்போ ஒரு கொஸ்டின் கேட்டேன்ல, அவர்கிட்ட கேட்டேன் இல்லையா, அந்த கொஸ்டினுக்கே நமக்கு விடையிலேயே சார். நம்ம ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பத்தி
அந்த கொஸ்டினுக்கு நானும் விடை கொடுக்க முடியாது. ஏனால் நீங்கள் கேட்ட கேள்வி
ஒரு தேஜஸ் ரயில், ஒரு வந்தே பாரத் ரயிலுங்கிறது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா சொல்ல முடியாது. இன்னைக்கு முதியோர்கள் வந்து ஈஸி ஆக்சஸ், பஸ்ல ஏறி இறங்குறது கஷ்டம் அவங்களுக்கு, வந்து டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாத்துக்கும் ட்ரெயினை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு இருந்த சலுகைகளை கூட நம்ம எடுத்துட்டு ஒரு வந்தே பாரத்தும் ஒரு தேஜஸும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல நம்ம இருக்கோம். இல்லை நாளைக்கு புல்லட் ரயிலே வைங்க வச்சிருந்தா அது நமக்கு எப்படியான ஒரு வளர்ச்சின்னு நம்ம சொல்லிக்க முடியும்.
ஈஸி ஆக்சசிபிலிட்டி, எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க, easy accessibility, that is very important.
தேஜஸ்ல ticket book பண்ணியிருக்கீங்களா சார்?
படம் தேஜஸில் பண்ணிருக்கேன்.
நீங்க தேஜஸ் ட்ரெயின்ல நீங்க டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களா?
ஓகே,
நிமிஷத்துக்கு நிமிஷம் அப்படியே நம்பர் மாதிரி ஓடும் சார் அதோடைய கட்டணம். அந்த சீட்டு வந்து எத்தனை சீட்டு குறையுதோ அத்தனைக்கு கட்டணம் ஏறும். அப்ப சாமானியர்களுடைய பேருந்த பயணிகளுக்கு ஒன்று இருந்தது இந்தியன் ரயில்வே தான்.
அதாவது இந்த ஏர்வே
அது வந்து என்னன்னு ஒரு கேள்விக்குறி ஆயிடும்ல.
இல்லை, கண்டிப்பாக அது கேள்விக்குறி யாருது. ஏனால் ரயில்வேஸில் வந்து இந்த அளவுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஈவன் மெட்ரோலேயே இவங்க இன்னும் கண்டிப்பாக டிக்கெட் இதெல்லாம் குறைக்கலாம். ஏன்னா பப்ளிக்குடைய யூஸ் பண்ணுற இது. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஆம்னி பஸ் எல்லாம் போகிறாங்க இல்லையா, 2000 3000 ரூபாய் நான் மதுரை போய் இறங்குறதுக்கு ஆண்டு
இல்ல, தனிநபருடைய வருமானம் சார்ந்தே நான் அந்த கேள்வியை கட்டமைக்கல.
இல்லை அல்ல, புரியுது நீங்கள் கண்டிப்பாக.
இப்ப உதாரணத்துக்கு இன்னைக்கு ஆந்திராவுல வந்து இதே பாஜகவும் தெலுங்கு தேசமும் சேர்ந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க இங்க வந்து ஃப்ரீ பஸ் கொடுக்குறோம்னு. தமிழ்நாட்டோட ஒரு ஸ்கீம் அது. இப்ப அந்த ஸ்கீமை வந்து இப்ப நாங்க ஃப்ரீ பஸ் பெண்களுக்கு கொடுக்குறோம் அங்க அப்படின்னு சொல்றாங்க டிராவலுக்கு.
அங்கே தான் மேடம் என்னுடைய பாயிண்ட்டு.
ஃப்ரீ பீஸ் கொடுங்க. யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக வறுமை கோட்டு கீழே இருக்காங்க இல்லையா? ஒரு எக்ஸாம்பிளே நான் சொல்கிறேங்க. பெட்ரோல் விலை குறைக்கணும், பெட்ரோல் விலை குறைக்கணுங்கிறாங்க, குறைக்கலை. அந்த பெட்ரோலுக்கே என்னுடைய சொல்யூஷன் என்ன அப்படின்னா, சார் டிவிஎஸ் மொப்பேடு வச்சுன்னு வராங்க, அந்த மொப்பேடு இன்னொரு வண்டி, இதெல்லாம் ரூரலில் போகிறவங்க, அவங்களுக்கு 170 ரூபாய் இருக்கிற பெட்ரோலை அவங்களுக்கு லிட்டர் 75 ரூபான்னு கொடுங்க. 6 10 லிட்டர் உங்களுக்கு மாதம் கொடுப்போம். இந்த 10 லிட்டர் உங்களுக்கு 60 ரூபாய்க்கு.
ஆடியில வர்றவங்களுக்கு 200 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்றீங்க, அதான சார் சொல்ல வரீங்க?
இல்லை இல்லைங்க, அதாவது அதுதாங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசாங்கம். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பப்ளிக் என்ன செய்கிறீங்க, அந்த அரசாங்கம் எனி கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ணணும்.
பேசுவோம் சார், பேசலாம் சார், பேசலாம். ரவிசங்கர், உங்களுடைய கருத்து.
ஸோ யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிங்கிறது இதை வந்து அந்த அளவுக்கு துல்லியமாக கணிக்க முடியாது. ஆனால் இவங்க முன்னாடியே கொடுத்துருக்காங்க இல்லையா ப்ரீபால் சர்வேலாம், அது ரெப்யூட்டட் இவங்க கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரீபால் சர்வே பிரகாரம் அவங்க கொடுத்துருக்கிறது BJP NDA will come out with a thumping majority, 370+ வருவாங்கன்னு. இப்போ இங்கே கொடுக்குற இந்த ராகுல் வார்சஸ் மோடி இதெல்லாம் அந்த அளவுக்கு ஒன்றும் போல் ப்ராஸ்பெக்ட்ஸில் இம்பேக்ட் இருக்காது. அதனால் பிஜேபி கண்டிப்பாக 370 பிஜேபி ப்ளஸ், அதாவது NDA 375 plus,
370 370ன்னு சொல்வதற்குள்ளார ஏதாவது இருக்குதா சார்? அந்த 370 கொட்டேஷன்ல போட்டுக்கணுமா?
மேபி 350 வச்சுங்க.
சரி, இல்லை 370 கொட்டேஷனாக தான் அவங்க சொல்றாங்க.
இது சொல்கிறது ப்ரீபோல் சர்வே. ஆமாம், இவங்க சி ஓட்டர்ஸ் அவங்க சொல்கிற இதுதான், அவ்வளோதான்.
ஓகே, நன்றி.